தந்தூரி பொரிக்க போகிறோம். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
மக்களே எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel.
Welcome back to Sumith and Sakthi channel.
இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ
தந்தூரி சேலஞ்ச்.
யார் சொன்னாங்க?
இது வந்து சோனியான்றவங்க வந்து தந்தூரி சாப்பிடுங்க அண்ணா அண்ணி அண்டு தான் போடுறாங்க. ஸோ அவங்களோட கமெண்ட்டுக்காக நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
தந்தூரி சாப்பிட போகிறோம்.
சரி
அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேலே கொடுத்துருக்கேன் பாருங்க. இல்லை, மேலே கொடுத்துருக்கேன் பாருங்க, அவங்க தான்.
அவங்க தான். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தந்தூரியா வேற லெவலில்.
எஸ், ஆக்சுவலி இது வந்து நாங்களே வீட்டில் பேக் பண்ணது செஞ்சேன். இதுக்கு ஐடியா வந்து எங்கள் மாமனார் எங்கள் மாமியார் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த ஐடியா தான் செஞ்சது.
சும்மா சொல்லக்கூடாது. அது கடையில் எப்படி செய்வாங்களோ அது அப்படியே செஞ்சுருக்கோம்.
சொட்டி வாசனை தூக்குது சொட்டி. பாவம் இந்த பையன் ரொம்ப நேரம் குப்புற படுத்துட்டே இருக்கான்.
ம் ம் வெக்கப்படுறான் மழுக,
அவன் போய் வெக்க வருது.
வெக்கப்படுறான், அதனால தான். ஆ சரி, சாப்பிடுவோமா?
சாப்பிடலாமே.
ம் ம் எங்கடா வரமாட்டேங்கிறான்?
ஐயோ
ஓ ம் ஆ நீங்கள் சாப்பிடுங்க, இந்தாங்க.
நான் சொல்ல நம்ம பையன்.
நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்க உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா?
ம்
இல்லை ஏதோ ஒன்று கம்மியாக இருக்குது. ஜூஸியாக இருக்கா? நான் இங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற பீஸை நான் சாப்பிட்டு பார்க்குறேன், அப்போ தான் நல்லா தெரியும்.
இல்லை, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதா? இதுமாரி நீங்களும் சாப்பிடுங்க. யாராவது அனுபவம் இருக்குது தந்தூரி இதுமாரி சாப்பிட்டா?
ஐயோ சுடு கொதிக்குது மக்களை.
ம் கொதிச்சா தப்பு இல்லை, சாப்பிட்டுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி குதிக்கக்கூடாது, சாப்பிட முடியாது, ஓடிடும் கோழி.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சூப்பராக இருக்கு.
ம்
சோனியா அவர்களை நீங்கள் சொன்ன காரத்துக்காக ஒரு தந்தூரி நாங்கள் வந்து எடுத்து வந்து வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கமெண்ட் நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி நாங்கள் செய்யணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் அந்த வீடியோ கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்.
ம் சாப்பிட்ணும் கூட சாப்பிடல நீ. ஐயோ பாப்பா சொல்லிருச்சே, அதுக்கோசரமே சாப்பிட்றான்.
சோட்டி, உங்களுக்கு நிஜமே சிக்கன் பிடிக்குமா?
ம்.
சிக்கன்னா ரொம்ப பிடிக்குமோ?
அப்படிலாம் இல்லை, ஆசைக்கு அவ்வளோதான், மற்றபடியெல்லாம் இல்லை, ஆசைக்கு தான் எதுவுமே. வேறு சொன்னாங்களா வீடியோ பண்ண சொல்லி, அதனால்.
அந்த மேலே இருக்கிற மசாலா நல்லாயிருக்கு.
நல்லதுயா? ம்.
அந்த மேலே இருக்கிற மசாலா கையோட எடுத்து அதை மேலே அப்படியே தடவி விட்டு செஞ்சதெல்லாம்.
ம். கரெக்டாக எல்லாம் சத்தி தான்.
சரி, நான் என்ன
சத்தியால் மட்டும்தான் கையால் எடுத்து தட முடியும். நீங்களாம் காலால் தடவுங்க. என்ன அறிவு வர வர.
நான் அப்படியே ஷாக்
ம்.
அப்படி இல்லை மக்களே, அந்த மாதிரி செஞ்சது எல்லாமே எங்கள் மாமியார்.
ஆயிட்டேன்.
ம்.
நான் சும்மா வாட்சிங் அவ்வளோதான், செய்யறதெல்லாம் இல்லை
வாட்சிங் இல்லை, ஈட்டிங்கு.
அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆக்சுவலாக சிக்கன் வந்து அந்த மேலே இருக்கும் இந்த ஸ்கின்னு
ம்.
அது சூப்பராக இருக்கும்.
நல்லதுதான். ஸ்கின்னா.
நான் பிடிச்சிக்கிறாரு.
ம். ம்.
அந்த அளவில் இல்லை, ஏன்னா கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் வேகலை.
ம். நடுவில் கொஞ்சம் வேகலையா? நல்லா தான் இருக்குது. நீ கொஞ்சம் மூடி வச்சில்ல,
என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா? ஆ,
அப்போ வந்து இந்த லிக்விட் மாரி வாட்டர் வெளியே வர தான் செய்யும்.
ஓ அப்படியா?
ம் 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 ம்.
நிஜமால வெந்திருக்குல்ல.
நிஜமாக தான் வந்து ஏன் சும்மா தூக்கி வந்துருக்குதாப்பா?
நான் என்ன நினச்சிட்டேன்,
சரி, நம்ம சொல்லட்டுமா? கறி டேஸ்ட் இல்லைண்ணா நான் சாப்பிடுவேண்ணா.
சாப்பிட மாட்டேன் தெரியும், லைக் வேகலையோ அப்படின்னு பயந்துட்டேன்.
ம். ஆமாம், வேகாததுல இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, எலும்பு கடிக்க முடியாது, அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குது.
என்னது
வெந்துடணும்னா சாப்பிடணும்.
இல்லை, கடிக்கலாம்.
ம்.
அவர் பேர் தெரியல, சினிமா ஆக்டரில் அவர் பேர் என்ன? நொல்லி எலும்பு செம்மையாக கடிப்பார். அந்த மாதிரி கடிக்கலாம், கடிக்கணும்னு நினச்சான்.
ம். ராஜ்கிரண் அவர் சூப்பராக கடிப்பார்.
ஆ, செம்மையாக கடிப்பார். ஆனால் ஒரு மாதிரி சாப்பிடணும்னு எனக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் என்னால் சாப்பிட முடியாது, ஏன்னா எனக்கு தெரியாது.
ம். சிக்கன் பீஸு
ஆமாம், அப்படியே மனசில் என்ன அவர் பேர் சச்சா இப்படி தான் மறந்து மறந்து போயிடறான்.
எல்லாம் மறந்து லாரன்ஸ்.
லாரன்ஸுன்னு நினப்பு, சிக்கன் பீஸு அந்த குதிரை மிளகான்னு சொல்லுவார் அவர். அந்த மாதிரி
ஆமாம், நான் ஒரு தம்பி,
எங்கேயாச்சும் சொல்லி போகிற சோட்டி மக்களை பாருங்கள், வெளியே எங்கேயாச்சும் வந்து சொல்லிட போகிறாரு.
அவரே பார்த்தாலும் அவருக்கே தெரியும்.
இல்லைன்னு தெரியும் தம்பி, இல்லைன்னு தெரியும்.
அவர் தம்பி கூட பிறந்த ஒருத்தர் இருக்காரு.
நீ என்ன சொன்ன? நான் அவர் தம்பின்னு சொன்னேன்.
ரசிகனா ஒரு தம்பி, அது அவருக்கும் பிடிக்கும்.
இதை நீ ஃபஸ்ட்டே சொல்லிருக்கணும் மக்களே. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், நான் அவர் தம்பின்னு தான் சொன்னேன்.
ம்
எடுத்த அடுத்து ரசிகன் அப்புறமா தம்பி அப்படின்லாம் சொல்ல மக்களே.
ம் உங்களுக்கு தெரியுமா, நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு அவர்.
ஆமாம்.
நம்ம கள்ளக்குறிச்சி கூட வந்து போனார்.
ம்
ஆனால் நான் போய் பார்க்கல அவரை. காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
அவர் போனவொடனே தான் தெரியுது வந்திருக்குங்க. அவர் வர்றதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா ஓடி இருக்கலாம்.
செய்கிறோன்ட்டு எனக்கே தெரியாது.
ஆ
திடீர்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இது இன்னைக்கு இதான் விலாக் இதான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்
என்னன்னா வாங்கிட்டு வந்தால் கொஞ்சம் எனக்கு மயோனிஸும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்போ தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் உள்ளே போயிருக்கும். அது ஒன்று
உனக்கு உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்கும் இப்போ தானே? அதுதான் தண்ணி வாங்கி தந்துடுவேன். எப்படி?
நல்லா இல்லை.
ம்
சிக்கன் நல்லா இருக்கு, நீ பேச நல்லா இல்லைன்னு சொன்னேன்.
அப்படி சொல்லு. எவ்வளோ சாப்பிட்டு நல்லா இல்லைன்றியா? ஆனால் விதலுக்கு ஒரு டேலண்ட் இருக்குது. இந்த வீடியோ அடுத்த வீடியோ தான் அந்த டேலண்ட் வெளியே வரப்போகுது. நீங்கள் பார்ப்பங்க.
ஷார்ட்ஸில் போடுறீங்களா, விலாக்லேயே போடுறீங்களா?
நேவர். ஆமாம், அப்போ தான் எந்த அளவுக்கு அவர் டேலண்ட் இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். அது என்ன டேலண்ட்னு அந்த வீடியோவில் தான் நாங்கள் சொல்லுவோம்.
சீக்ரெட். அவ்வளோ துளசி சாப்பிடுவான். ஆனால் எனக்கு மெயினாக எனக்கு துளசினாலே பிடிக்காது, எனக்கு சாப்பிடவே பிடிக்காது.
ம் சரி, அவன் சாப்பிடுவான் தான். அடுத்த வீடியோவில் காமிச்சிக்கலாம். நீ சாப்பிட்ருக்க.
ஒரு கிலோச்செல்லாம் படுக்க வச்சோம். ஆனால் இவர் நான் எல்லாம் கவுந்து தான் படுப்பேன் அப்படின்னு சொல்லி கவுந்து படுத்துக்கார்.
ம் ம்
நீங்கள் சாப்பிடுங்க, நான் உங்களுக்கு இப்படி பிடிச்சிக்கிறேன்.
ஹெல்ப்பிங்க ஹெல்ப்பிங்கா பண்ணு பண்ணு, தப்பு இல்லை.
ஏப்பா இதுக்கு மேலே எனக்கும் ஆகாது. நானும்
நல்லா இருக்குதா?
எனக்கு ஏப்பமே வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு.
ம் அப்படியா?
ஆமாம்,
காலி ஆயிடுச்சு. எலும்பு எவ்வளோ தான் சுரண்டுறது?
முக்கால்வாசி காலி பண்ணிட்டோம். உங்களுக்கு பிளேட்டை பார்த்தாலே தெரியுது ஃபினிஷ்.
அடடா, முக்கால்வாசிலாம் காலி பண்ணல,
ம்
ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டோம். இங்கே பாருங்க, கோழி நினச்சிக்காதுங்க, எலும்பு. கோழி அப்படியே தான் கறி முடி எடுத்து சாப்பிட்டோம். இது மாதிரி டேலண்ட்னா எங்களுக்கு மட்டும் தான் வரும்,
எங்களுக்கு இல்லை, இவருக்கு மட்டும் தான் வரும். நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக தான் சாப்பிட்ருவேன். என்னால் முடியல.
அவங்களுக்கு தெரியும்.
ஆஹா.
பத்தியா, நான் சொன்னல இன்னும் இருக்குன்னு.
எலும்புல கத்தி எடுத்து வந்தது நல்லா சுரண்டி சாப்பிட்ருவோம். ம்.
ஓகே.
சரி, ஓகே. இதேமாரி வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் செஞ்சிடும்.
கண்டிப்பாக செய்கிறோம். அதுக்கோசரம் நாங்கள் காத்துட்ருக்கோம். உங்களுக்கு அவசரம் நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம்.
எஸ்.
ஆமாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறோம். Thanks for வாட்சிங்.
பாய்.